ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமாக என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குழந்தைகளோட ஒழுக்கத்தையும் சிறப்பான கல்வி அறிவையும் பெறணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஆலய வழிபாடு அப்படின்றது முக்கியம். அதாவது முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொருவரும் வந்து பணத்திற்கே முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். இந்த பணத்தை வந்து சம்பாதிப்பதற்கு வந்து போதுமான அறிவு வேண்டும் என்பதுதான் முதன்மையாக இருக்கிறது. அறிவு இருந்தால்தான் கண்டிப்பான முறையில் அவர்கள் பணத்தை எப்படியாவது சம்பாதித்து விட முடியும் இல்லையா? அந்த வகையில் வந்து அதிபதியாக திகழக்கூடிய சரஸ்வதி தேவி வந்து சரஸ்வதி தேவியின் பரிபூர்ண அருள் எந்த ஒரு வீட்டில் இருக்கிறதோ அந்த வீட்டில் தான் வந்து செல்வ செழிப்புக்கு வந்து எந்தவித பஞ்சமும் இருக்காதுன்னு கூறுவார்கள். அதனால் வந்து செல்வ செழிப்புடன் வாழ வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறவங்க வந்து முதல்ல வந்து சரஸ்வதி தேவியை வந்து வழிபாடு செய்யுங்கள். பிறகுதான் வந்து மகாலட்சுமி வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்பவருக்குரிய ஒரு எளிமையான முறையை பற்றி தான் இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமாக நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது படிக்காமல் பணத்தை சம்பாதிப்பவர்கள் பலர் இருக்கிறார்கள். அப்படி இருந்தாலும் தங்களுடைய சந்ததியினர் வந்து படிக்க வேண்டும் என்பதற்காக வந்து நல்ல பள்ளிக்கூடமாக பார்த்து சேர்ப்பார்கள். அவர்கள் வந்து நன்றாக படிக்க வேண்டும் என்பதற்காக வந்து டியூஷன் எல்லாம் அனுப்புவது வந்து ஸ்பெஷல் கிளாஸ் அப்படின்னு சொல்லி எல்லாம் அனுப்புவாங்க என்று பல விஷயங்கள் வந்து ஈடுபடுவார்கள். இந்த விஷயங்கள் வந்து அனைத்தும் வெற்றிகரமாக நடைபெற வேண்டும் என்று சொன்னால் அந்த குழந்தைக்கு வந்து கண்டிப்பாக சரஸ்வதி தேவியின் அருள் என்பது கட்டாயம் இருக்கணும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சரஸ்வதி தேவியின் அருள் இருந்தால்தான் வந்து அந்த குழந்தை சிறப்பாக படிக்கும் என்பதை வந்து தாண்டி ஒழுக்கமாகவும் இருக்கும் என்பதுதான் முதன்மையான ஒன்றாக திகழ்கிறது. அதாவது மேலும் வந்து கலைகளில் வந்து வெற்றி பெறணும், சிறந்த புத்திசாலியாகவும் அறிவாளியாகவும் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் வந்து சரஸ்வதி தேவியின் அருளை வந்து பெறுவதற்கு செய்யக்கூடிய ஒரு வழிபாடு முறையை பற்றி நாம் இன்றைய பார்க்கலாம். இந்த வழிபாட்டை வந்து அறிவுக்கு அதிபதியான புதன் பகவானுக்குரிய புதன்கிழமை அன்று தான் வந்து செய்ய வேண்டும். இப்படி மகாலட்சுமிக்கு வந்து கோரை சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளிக்கிழமை வந்து சுக்கிர கோரையில் வந்து வழிபாடு செய்கின்றோமோ அதே போல வந்து சரஸ்வதி தேவிக்கு வந்து புதன் பகவானுக்குரிய கிழமையான புதன்கிழமை அன்று தான் இந்த புதன் கோரையில தான் இந்த வழிபாடு செய்ய வேண்டும். வீட்டில் கண்டிப்பான முறையில் வந்து சரஸ்வதி தேவியின் படம் இருக்க வேண்டும். சற்று வந்து பெரிய குழந்தைகளாக இருக்கும் பட்சத்தில் புதன்கிழமை வந்து புதன் கோரையில் வந்து ஸ்ரீராமஜெயம் என்று எழுதுவது வந்து மிகவும் முக்கியமாக இருக்கு. மற்றது வந்து சிறிய குழந்தைகளாக இருக்கும் பட்சத்தில் வந்து சரஸ்வதி தேவிக்கு வந்து நந்தியாவட்டம் மாலையை வந்து தங்கள் கைப்பட வரைத்து, அதாவது கைப்பட வைத்து ஒரு நெய் தீபத்தை வந்து ஏற்றி வைத்து சரஸ்வதி தேவிக்குரிய மந்திரங்களை வந்து கூறி வந்து வழிபாடு செய்யலாம். மேலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரஸ்வதி தேவிக்குரிய நட்சத்திரமாக மூல நட்சத்திர நாள் என்று வந்து சரஸ்வதி தேவி ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. சரஸ்வதி தேவியுடன் வந்து காயத்ரி மந்திரம் தெரிந்தவர்கள் அதை உச்சரிக்கலாம். அல்லது வந்து குழந்தைகள் படிப்பில் வந்து சிறந்து விளங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைச்சா சரஸ்வதி தேவியின் மந்திரங்கள் இருக்கின்றன. அந்த மந்திரங்களையும் வந்து குழந்தைகளை வந்து படிக்க சொல்லலாம். அதாவது என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் யா தேவி சர்வபூதேஷ வித்யா ரூபேனே சமஸ்திதா நமஸ்தே நமஸ்ததே நமஸ்ததே நமோ நம அப்படின்னு சொல்லுங்கள். அதாவது யாதேவி சர்வபூதேஷ வித்யா ரூபேனே சமஸ்திதா நமஸ்ததே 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 நமோ நமோ அப்படின்னு சொல்லி இந்த மந்திரத்தை வந்து 21 முறை வந்து சரஸ்வதி தேவியை நினைச்சு வந்து கூறும் குழந்தைகளின் கல்வி என்பது சிறப்பாக இருக்கும். அவர்களின் ஒழுக்கத்துடன் வந்து இருப்பார்கள். போட்டித் தேர்வுகளில் வந்து வெற்றி அடைவார்கள். படிப்பிலும் வந்து சிறந்து விளங்குவார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து நீங்களும் உங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய குழந்தைகளும் வந்து கல்வியிலையும் வந்து ஒழுக்கத்திலையும் வந்து சிறப்பாக வந்து அமைவார்கள், அறிவையும் பெறுவார்கள் அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தம் உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.